ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீஃப் வறுவல் ஈஸியான செய்முறை. நான் வீடியோவில் நிறைய சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு செய்யவும் ஈஸியாக இருக்கும், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வானலில் நம்ம நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு அந்த சாப்பிடும்போது எண்ணெய் பச பசப்பு அதிகமாக இல்லாமல் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போது பட்டை கிராம்பு ஏலக்காய் உங்களுக்கு எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். அதாவது பட்டை ஏலக்காய் சோம்பு சேர்க்கும் போது பட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதுக்கு கீழே ஏலக்காய், அதுக்கு கீழே கிராம்பு. நம்ம பட்டைக்கு ஈக்குவலாக சோம்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு பச்சை மிளகா பச்சை மிளகா உடச்சி சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து, எப்பவும் நம்ம பிரியாணிக்கு சொல்கிற மாதிரி பொன்னிறமாக வதங்கக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். நான் வதங்கி உங்களுக்கு அதை காமிக்கும் போது காட்டுறேன். இதுக்கு முன்னாடி பீஃப் ஒரு கிலோ எடுத்து நம்ம குக்கரில் அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த கறி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சு தான் அவிக்கணும். நான் உங்களுக்கு நான் முன்னாடியே நிறைய வீடு பீஃப் வீடியோ போட்டிருக்கேன். பீஃப் கிரேவி, பீஃப் தொக்கு அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து நம்ம என்ன செய்முறை சேர்க்கணும், எப்படி தண்ணி வைக்கணும், அது எப்படி வேகும் நிறையா சொல்லியிருக்கேன். இங்கே வீடியோ நம்ம ஷார்ட்டாக சொல்லணுன்றதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு என் சேனலில் நிறைய பீஃப் வகைகள் இருக்குது, போய் பாருங்கள். இப்போது அந்த வெங்காயத்தை கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து புதினா மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்குறோம். நான் சொன்னல அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் லேசாக அந்த மினுமினுப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அந்த பொன்னிறமாக மாறிடக்கூடாது. ஏன்னா நமக்கு அந்த பீஃப் கறி கூட அந்த வெங்காயம் லேசாக முழுசாக இருந்தால் நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் வீடியோ பின்னாடி ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், குக்கரில் நான் பீஃப் அவிச்சிட்டேன். அதாவது அந்த கறியும் அந்த தண்ணியும் ஒரே சமமாக இருக்குது பாருங்கள். அதிகமாக தண்ணி வச்சுட்டா நம்ம வறுவல் செய்யும் போது நமக்கு தேவையான கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுவோம், மீதி தண்ணியை சேர்க்க மாட்டோம். அப்போ நம்மளுக்கு அந்த கறியில் இருக்கிற டேஸ்ட்டு எசன்ஸு எல்லாம் அந்த தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் திட்டமாக தண்ணி வச்சுக்கிங்க. நான் என் சேனலில் இருக்கிற இன்னொரு வீடியோவில் நல்லா தெளிவாக சூப்பராக சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். இப்போது நமக்கு அந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு சாந்து அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கணும். இதே நம்ம வட்டாவில் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே அடி பிடிக்கலையா, அதுக்காக இங்கே தயிர், உப்பு, எலுமிச்சை சாறு சேர்ப்போம். வானலை நமக்கு அந்த மாதிரி அடி பிடிக்கிற தன்மை வராது. ஏன்னா நமக்கு அந்த வதக்கிறத அந்த கரண்டி வந்து சூப்பராக நமக்கு நைஸாக நாலு பக்கம் திருப்பி திருப்பி விட்டதுனால நமக்கு தீச்சல் பிடிக்காது. இப்போது தேவையான உப்பு, அதாவது ஒரு கிலோ கறிக்கு இருபது கிராம் உப்பு, அரை கைப்பிடி உப்பு. நான் என்னன்னு சொல்லுவேன்னா ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, நாற்பது கிராம் உப்பு. நான் உப்பு அளவெல்லாம் கறிக்கு பிரியாணிக்கெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ, சமையல் வீடியோ, தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை. உங்களுக்கு வீடியோ பார்த்த உடனே இந்த மாதிரி சமைக்கணும் என்ற ஒரு ஒரு அடிப்படையில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், போய் பாருங்கள். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதங்கினோடனே தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளி சேர்த்து போய் இப்போ காமிச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நீங்கள் எங்கே வதக்கினாலும் சரி தான், அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நமக்கு நல்லா அது வதங்கி பச்சை வாசனை போய் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படி சரியாக வதக்கலைன்னா நமக்கு கடைசியில் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதக்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு, அந்த சாப்பிடவும் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நமக்கு தக்காளி குழஞ்சிடுச்சு. திரும்பவும் காட்டுறோம் பாருங்கள். அந்த மாதிரி எண்ணெய் பாருங்கள் தனியாக பபுள்ஸ் மாதிரி கொதித்து வருது. இந்த டைமில் நம்ம அவிச்சு வச்சுருந்த அந்த பீஃபும் தண்ணியும் சேர்த்துக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், கறி அவிக்கும் போது அதிகமாக தண்ணி வைக்காதீங்க. கறிக்கு சமமான அளவுக்கு தண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த முக்கால் பாகம் வெந்து நமக்கு அந்த வறுவல் செய்யும் போது எல்லா தண்ணியும் இது கூட சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். குக்கரில் கறி அவிக்கும் போது நல்லா எலசு கறியாக இருந்தால் மூணு விசில் விடுங்க. நல்லா கொஞ்சம் முத்தன கறியாக இருந்தால் நாலு விசில் விடுங்க. நான் சொல்கிற அளவு வந்து அதாவது முக்கால் பாகம் தான் வெந்திருக்கும். மீதி நம்ம இந்த மாதிரி மசாலா கூட இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் மசாலா கூட கொதித்து வேகும் போது தான் அதோடைய காரம் சாரம் எல்லாம் கறியில் ஊறி நமக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குக்கர்லேயே ஆறு விசில் ஏழு விசில் விட்டுருவாங்க, பஞ்சு மாதிரி வெந்துடும். அப்படி வெந்துட்டால் நமக்கு இந்த மாதிரி தாளிப்பு சேர்க்கும் போது நமக்கு சாந்து தனியாகவும் கறி தனியாகவும் தெரியும். ஒரு மாதிரியாக சக்கை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதாவது கறி ஃபுல்லாக வேகணும். பீஃபும் மட்டனு நாட்டுக்கோழி வேக வைக்காமல் நீங்கள் எந்த சமையலுமே செய்வ செய்யாதீங்க தயவு செய்து. ஏன்னா இதெல்லாம் நல்லா வெந்தால் தான் நம்மளால் சாப்பிட முடியும். இப்போது பாருங்கள், அந்த பீஃபை சேர்த்துட்டு கொதி வந்த உடனே நமக்கு தேவையான மட்டன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கணும். நீங்கள் எப்போவுமே நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் மல்லித்தூளும் கரம் மசாலாவும் கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனை கிடைக்கும், சுவை கிடைக்கும். நமக்கு அந்த செய்கிற அந்த வறுவல் வந்து ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக அப்படியே கெட்டியான பக்கத்தில் கொண்டு வரும். அதனால் நீங்கள் இந்த அளவெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. தயிர் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக எலுமிச்சை பழம் பாதி பழம் சேர்த்துக்கணும். நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம கிடைக்கிற அந்த சுவை தான் நம்ம நாக்கை நல்ல ஈர்ப்பு இழுத்து சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்ய செய்யணும்னு நினச்சிட்டாலே முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இப்போது காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இந்த விஷயம் நான் எல்லா வீடியோலுமே சொல்லவே இல்லை, ஒன்றே ஒன்று சொல்கிற மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம மட்டன் மசாலா சேர்க்குறோம், கரம் மசாலா சேர்க்குறோம், அது ம மற்ற மசாலா சேர்க்கும் போது அந்த மசாலாவிலையும் கொஞ்சம் கொஞ்சம் காரம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நம்ம மசாலாலாம் சேர்க்கும் போது அந்த தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து உடனே நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு காரம் தேவை என்றால் சேர்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பெல்லாம் நம் கடைசி வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் முன்னாடியே தேவையான அளவுக்கு சேர்த்து டேஸ்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இந்த பக்குவத்தை பாருங்களேன். நான் அந்த தண்ணியை தூக்கி அள்ளி ஊற்றுறேன்ல, அதாவது கறியை ரொம்ப ட்ரையாகவும் பெரட்டிடக்கூடாது. ஏன்னா ஆறும் போது உங்களுக்கு அந்த சாந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி இந்த பொசிஷன், அதாவது தலை தலை தலன்னு கொதிக்கிற மாதிரி இருக்கணும், லேசாக நீராகவும் இருக்கணும். ஏன்னா நமக்கு ஆற ஆற இந்த மசாலா அந்த தண்ணியும் கறி கூட அப்படியே நமக்கு ஒட்டின மாதிரி இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். சமையல் வேலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே அளவு, ஒரே செய்முறை, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம பார்த்து பார்த்து செய்கிற ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் நல்ல ஒரு ருசியும் நல்ல ஒரு பக்குவத்தையும் கொண்டு வரும். அது அந்த ஃபிசிக்கல் ஒர்க்கை தான் நான் என் சேனலில் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். என் சேனல் வீடியோ நிறைய பாருங்கள். பிரியாணி செய்ய தெரியாத தெரியாதவர்கள் கூட என் சேனல் வீடியோ பார்த்தா ஈஸியாக சூப்பராக செய்வாங்க. அந்த கறியை பார்த்திங்களா, நல்ல ஒரு அந்த சூப்பராக நமக்கு தலை தலைன்னு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம இந்த கறியை வெள்ளை சாதம் கூட சாப்பிட்லாம், பிரியாணி கூட சாப்பிட்லாம், ரச சாதம் கூட சாப்பிட்லாம், எல்லாத்துக்கூட வறுவலாக வச்சு சாப்பிட்லாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் வீடியோ போய் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.